அம்மா சாப்பிட்டியாமா?
இல்லையா, நான் இன்னும் சாப்பிடல.
என்னம்மா மணி 9:30 ஆகுது, இன்னும் மணி சாப்பிடல?
ஏல, அவிய அப்பா அம்மா இன்னைக்கு ஊர்ல இருந்து வந்திருக்காவ்ல, பிறகு நம்மள எப்படி எட்டி பாப்பா?
ஒரு வயசான மாமியாரு இப்படி சாப்பிடாம கிடக்கால, அவளுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? அவ அப்பா அம்மா மட்டும் நல்லா சாப்பிட்டா போதும்.
சரி விடியா, இத பத்தி உன் பொண்டாட்டிட்ட எதுவும் கேட்காத, அப்புறம் என்னால உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடாமையா.
நீ சும்மா இருமா. ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. என்னங்க, எதுக்கு கூப்பிட்டிய? ஏய் என்னடி, நைட்டு 9:30 மணி மேல ஆகுது, கொஞ்சம் முன்னாடி சாப்பிட்டாதானே வயசானவங்களுக்கு ஜீரணம் ஆகும். இன்னும் அவளுக்கு நீ சாப்பாடு கொடுக்காம இருக்கா? ஏன் உன் அப்பா அம்மா வந்த உடனே உனக்கு கண்ணை மறைச்சிட்டோ? ஏ கிழவி, என் புருஷன் வந்த உடனே பத்த வச்சுட்டானே.
ஏல சும்மா இருல, தேவையில்லாம உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடாம.
பிள்ளையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுவாளாம் கிழவி. ஏய் சாப்பாடு எதுக்கு குடுக்கல? என்னங்க உங்க ஆத்தக்காரி என்ன சொன்னாலும் என்கிட்ட வந்து சண்டை போடாதுங்க. என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உன் ஆத்தக்காரி கல்யாண வீட்டுல போய் நல்ல வயிறு நிறைய மொக்கு மொக்குன்னு பிரியாணி தின்னுட்டு வந்திருக்கா. பாருங்க எப்படி வீட்டுல வந்து சாப்பிடுவாங்க?